இப்போது மணிக்கட்டும் விரலும் வர வைக்கிற எக்ஸசைஸ் எப்படின்னா, சிம்பிளாக இது வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். நல்லா கையை இப்படி வச்சுட்டு நல்லா விரிச்சு விட்டு எல்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி வெயிட் கொடுக்க வைக்கணும். இந்த பக்கம் சாய்ங்க ரவி, என் பக்கம் சாய், இது சைடு சாய். மெதுவாக மெதுவாக மெதுவாக. இது வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். இது வந்து ஜாயினுடைய ப்ரோப்ரியோசெப்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். இது ஒரு நிமிஷம் இருக்கலாம், 20 செகண்ட் 30 செகண்ட் இருக்கலாம். திரும்ப திரும்ப ஒரு 5-10 செட்டு பண்ண வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. அந்த பக்கம் போங்க ரவி, இந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் போங்க. இந்த மாதிரி இது ஒரு 30 கூட அடிக்க வைக்கலாம். இது ஒரு எக்ஸசைஸ், இது கை ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு. அடுத்தது ரவி கையை வாய்க்கு எடுத்துகிட்டு போங்க. இப்போ அவங்க வந்து ஒரு டம்ளர் எடுத்து டீ சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், ஒரு இந்த கை என்னென்ன வேலை பழைய வேலை பண்ணுவாரோ அதெல்லாம் பண்ண வைக்கணும். அதுதான் நம்ம எய்மு. ஒன்றும் கிடையாதுங்க. இந்த கையை இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு மணிக்கட்டு வந்து சாதாரண தூக்கணும் தூக்க முடியாது. தூக்குங்க ரவி, கஷ்டப்படுறாங்க. இப்போ இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு பண்ண வச்சா நம்ம இனிஷியேட் ஆகிட்டே இருக்கும். தூக்குங்க ரவி. புரியுதுங்களா? இதுதான் சீக்ரெட்டு. இது நல்லா கையை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு நல்லா இப்படி பண்ணி விடணும். நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அந்த கை விரலை கண்டிப்பாக கொண்டு வரலாம். ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஒரு வருஷம் ஆனாலும் பயப்பட தேவையில்ல. ஸ்ட்ரோக்குக்கு வந்து நிறைய பேர் அரியலூர் மாவட்டத்தில் கையும் காலும் ஒன்று வளைஞ்சிட்டு ரவுண்ட் அடிக்குது, கை மடங்கிட்டே போயிடுது. ரெண்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும். யாருமே பண்ணுறதில்ல. அதை நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக எடுத்து பண்ண போகிறோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கிளினிக் வந்து ரவுண்டானா பக்கத்தில், அரியலூர் செந்திர ரவுண்டானா பக்கத்தில் இருக்குது, Dharvin Physiotherapy. சரிங்களா? நம்பரும் சொல்கிறேன், 9360289997. இது நல்லா இப்போ தூக்குங்க ரவி, மணிக்கட்டு தூக்குங்க. பாருங்க, இனிஷியேட் ஆகுது பார்த்தீங்களா? டெய்லி ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக வேறு கையும் விரலும் வர வைக்க முடியும். நம்ம கிளினிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ண போகிறோம். அரியலூரில் யாருமே இதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கை இப்படி வளைச்சிட்டே விட்டுறாங்க, அவங்க பாட்டு நடந்துட்டு கிடக்குறாங்க. வாழ்க்கையே வந்து இதாகிடுது. பக்கவாதம் வந்தால் சரி பண்ண முடியும். நல்ல ட்ரைனிங், மருந்து மாத்திரை வீட்டில் கொஞ்சம் எல்லாம் ஒத்துழைச்சாங்கன்னா சத்தான இதெல்லாம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக முடியும். சரிங்களா? ஒரு சேலஞ்சாக எடுத்து கொண்டு வர போகிறோம். ஒரு மாதம் ட்ரைனிங் பண்ணி. ஓகேங்களா? ரைட்.